அதுக்காக நான் வந்து என்னோட தீராத ஆர்வத்தோட வந்திருக்கேன், எனக்கு ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுங்க அப்படின்னு நான் கேட்டேன். அவர்கிட்ட திரும்ப திரும்ப நான் கேட்டுட்டு இருந்தேன், அதான் வாய்ப்பு மட்டும் கொடுங்க, எனக்கு வாய்ப்பு மட்டும் கொடுங்க நான் கேட்டுட்டே இருந்தேன் திரும்ப திரும்ப. என் அப்பன் ஜிமிக்கி கம்மல் அப்படின்னு நாங்க காதை ஆட்டிட்டு சிரிப்பா பாட்டு பாடிட்டு நான் உடனே கேட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து நான் கவனிச்சேன் அவங்க வந்து அவங்களோட கம்மல் இல்லை அப்படிங்கிறத. எனக்கு வந்து அன்னைக்கு வந்து அப்ப வந்து ஒண்ணுமே பதில் சொல்ல முடியல. ஆனா அன்னைக்கு நைட் வந்து நான் தனியா போய் ரொம்ப அழுதேன். அந்த மூன்று கோடி ரூபாய் கமிட்மெண்ட் வந்தோம்னா, சென்னைக்கு வந்தோம்னா, அந்த வளர்ச்சிங்கிற நோக்கத்துல மூன்று முக்கியமான தவறுகள் பண்ணோம். எங்க இன்ஜினியர்ஸை வச்சு பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நாள் காலையில எங்ககிட்ட வந்து பினான்சியல் நிலைமையெல்லாம் சரியில்லை அப்படின்னு தெரிஞ்சோன்னா கிளம்பி போங்கன்னு சொன்னாங்க. அந்த அந்த காலகட்டத்துல நான் மறக்கவே மாட்டேன். போய் களத்துல இறங்கி சண்டை செய்யணும், விடாமுயற்சியோட போகணும், விடாமுயற்சியோட போய் முயற்சி பண்ணா எது வேணா கிடைக்கும், தட்டுங்கள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னையிலேருந்து வேலூர் போக மொத்தம் மூணு மணி நேரம் ஆகும். இது மாதிரி நான் வந்து ஒரு நூறு தடவை போயிருக்கேன். எதற்காகனா நான் வந்து என்னோட கம்பெனிக்காக வங்கி கடன் வாங்குறதுக்காக போயிருக்கேன். ஒரு கோடி ரூபாய் கடன் வாங்குறதுக்கு. அந்த ஒரு கோடி ரூபாய் கடன் நூறு தடவை போய் கிடைச்சதா? கிடைக்கல. அப்புறம் என்னுடைய தகப்பனார், என்னுடைய மனைவி எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணி என்னுடைய சொந்த வீடு அடகு வச்சுதான் கிடைச்சது. அந்த ஒரு கோடி ரூபாயை வச்சுதான் இன்னைக்கு இந்த கம்பெனி பில்ட் பண்ணியிருக்கேன். நான் பிக்ஸ்நிக்ஸ் ஓட ஃபவுண்டர் நிறுவனர் shanmugavel sankaran. இன்னைக்கு நான் என்னுடைய கதையை நான் சொல்ல போறேன் ஜோஷ் டாக்ஸ்க்காக. நன்றி, வணக்கம். நான் வந்து திருச்சியில பிறந்த ஒரு நடுத்தர குடும்ப சிறுவன். அப்பா வந்து அரசு ஊழியர், அம்மா வந்து குடும்ப தலைவி, ஒரு அக்கா. முதல் இருபது வருடம் வந்து திருச்சியிலே வந்து ஒரு போன வாழ்க்கை தான் என்னோடது. அப்பாட்ட இருந்து கத்துக்கிட்டது கடுமையான உழைப்பு, அம்மாட்ட இருந்து கத்துக்கிட்டது உதவும் மனம். அப்புறம் பள்ளிகள் படிக்கிறப்பெல்லாம் வந்து ஸ்போர்ட்ஸ்லாம் ரொம்ப ஆக்டிவிட்டி எல்லாம் இருக்காது, கண்ணாடி போட்டிருப்பேன். பேச்சு போட்டி, குயிஸ் இது மாதிரி எல்லாம் நான் நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். Junior Red Cross, national service team இது மாதிரியான விஷயங்கள்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணேன். பத்தாவது படிச்சப்ப ரொம்ப ஆர்வமா வந்து கணக்கு மட்டும் ரொம்ப ஆர்வமா படிச்சேன். நூத்துக்கு நூறு வாங்கினேன். தமிழ்ல வந்து எண்பத்தி ஒன்பது மார்க் வாங்கினேன். இது மாதிரி பிடிச்ச சப்ஜெக்ட்ஸ் வந்து ரொம்ப ஆர்வமா படிப்பேன். படிச்சு முடிச்சோன்னா பன்னெண்டாவது படிச்சு முடிச்சோன்னா hotel management, plastic moulding technology இது மாதிரி தொழில் சார்ந்த படிப்பு படிக்கணும்னு நினைச்சேன். அதுக்கு வாய்ப்பும் கிடைச்சது. அதுக்கப்புறம் படிச்சு முடிச்சோன்னா இன்ஜினியரிங்ல தான் சேர்க்கணும்னு சொல்லிட்டு அப்பா அம்மா அந்த குட்டையில உழுந்த மட்டையா நானும் சேர்ந்து இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணேன். ஜேஜே காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் டெக்னாலஜில படித்தேன். இன்ஜினியரிங் படிச்சப்ப எனக்கு நல்லா தெளிவா ஞாபகம் இருக்குது ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ரெண்டு காதல், முதல் வருடத்துல ஒரு காதல், ரெண்டாவது வருடத்துல ஒரு காதல், எட்டு அரியர், இதுதான் நடந்துச்சு. நான் என்னுடைய வாழ்க்கையை வந்து அதுக்கப்புறம் வந்து காலேஜ் படிக்கிறப்ப எனக்கு முக்கியமா தெரிஞ்சது வந்து விகடன். விகடன்ல வந்து ஒரு முந்நூறு ரூபாய் சம்பளத்தை மாணவ பத்திரிகையாளராக வாய்ப்பு கிடைச்சது. தமிழ்நாடு ஃபுல்லா முப்பது பேர் செலக்ட் பண்ணியிருந்தாங்க, ஒரு பல்லாயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம் பேர்ல. அதுலதான் எனக்கு தெரிஞ்சது வாழ்க்கையில எனக்கு எழுதுறதுக்கான திறமை இருக்கு, அது மூலமா பணம் பண்ண முடியும்னு சொல்லிட்டு. ஆனா வந்து நான் கல்லூரி முடிக்கிறப்ப நைன் லெவன் நடந்ததுனால அந்த டூ தௌசண்ட் லெவன்ல ஒரு டவுன் டவுன் இருந்தது. அதனால வேலை வாய்ப்புகள் ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து வேலை வாய்ப்புகள் நிறைய இல்லாதனால நான் அப்பதான் எம்டெக் எம்பிஏ படிக்கணும்னு நினைச்சேன். என்னுடைய பேரண்ட்ஸ் வந்து பெற்றோர் வந்து ஒரு இருபத்தஞ்சு நுழைவுத் தேர்வு படிக்கிறதுக்கான எழுதுறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்தாங்க. அது நான் ப்ரிப்பரேஷனே இல்லாம எழுதுறேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க, என்னடா கேட் மாதிரியான என்ட்ரன்ஸ்லாம் ஒரு ரெண்டு வருஷம் ப்ரிப்பேர் பண்ணணும், நீ ப்ரிப்பேர் பண்ணாமலே எழுதுறேன்ட்டு. முயற்சி தான் திருவினையாக்கும் அப்படின்னு நான் சொல்லிட்டு எல்லாத்தையும் முயற்சி பண்ணிட்டே இருந்தேன். அப்ப வந்து எம்டெக் எம்பிஏல வந்து ட்ரிபிள் ஐடி ஹைதராபாத்ல தான் எனக்கு எம்டெக் கிடைச்சது. அந்த கதையை வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதை. காலையில வந்து அழகி படம் பார்த்துட்டு மத்தியானம் போய் என்ட்ரன்ஸ் எழுதினேன் சென்னையில இருந்து, திருச்சியில இருந்து சென்னை வந்து. ஸோ இது மாதிரி வந்து அது எல்லாத்தையுமே லைஃப்ல ஜாலியாக தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஸோ ரெண்டு இடத்துல என்ட்ரன்ஸ் கிடைச்சு, ட்ரிபிள் ஐடி ஹைதராபாத் குவாலியர் கிடைச்சு, ட்ரிபிள் ஐடி ஹைதராபாத்ல கேரியர் ஸ்டார்ட் பண்ணேன். ஃபர்ஸ்ட் ஆறு மாசம் வந்து ட்ரிபிள் ஐடி போனப்ப ஹைதராபாத் போனப்ப வந்து வாழ்க்கை வந்து திருச்சியில வளர்ந்த சிறுவன் ஒரு படிக்க போன இடத்துல வந்து எனக்கு வந்து ஊர் ஞாபகமாவே இருந்தது. ஆஹ் அம்மா அப்பா ஊரு, ஆஹ் அம்மாவோட சாப்பாடு, அப்பாவோட அன்பு, நண்பர்கள், சினிமா பாக்குறது, இது மாதிரியான விஷயங்கள் எனக்கு ரொம்ப மிஸ் பண்ணேன். அதனால முதல் ஆறு மாசம் என்னன்னா வெள்ளி சனி ஞாயிறு, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை லீவ் போட்டு சனி ஞாயிறு வந்துருவேன். இது மாதிரி ஒரு இருபது மணி நேரம் டிராவல் பண்ணி வந்துகிட்டே இருந்தேன். ஃபர்ஸ்ட் செமஸ்டர் ஃபுல்லா எல்லா வெள்ளிக்கிழமையும் லீவ் போட்டு தான் நான் வந்து என்னுடைய ஹோம் சிக்கை வந்து நான் மேனேஜ் பண்ணியிருந்தேன். ஸோ மூணாவது செமஸ்டர் தான் எனக்கு வந்து ஒரு ஓரளவுக்கு ரெண்டாவது செமஸ்டர்ல கொஞ்சம் பிக்கப் பண்ணேன். ஃபர்ஸ்ட் செமஸ்டர்ல நான் இன்ஃபேக்ட் நான் என்டெக் விட்டுட்டு வந்துடலாம்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் மூணாவது செமஸ்டர்ல தான் வந்து ஓரளவுக்கு கத்துக்கிட்டு மோட்டோரோலால ஒரு இன்டர்ன்ஷிப் கிடைச்சது. ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம். முதல் சம்பளம் முந்நூறு ரூபாய், ரெண்டாவது சம்பளம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய். அந்த ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளத்துக்கு நிறைய கத்துக்கிட்டேன். சம்பளத்தை விட நிறைய கத்துக்கிட்டேன். அந்த மோட்டோரோலால டேட்டா பேஸ் பத்தி நிறைய கத்துக்கிட்டேன். கத்து முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தான் என்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிச்சது. ஒரு ஆறு மாசம் அங்க பணிபுரிஞ்சதுக்கு அப்புறம் சந்தோஷமா மகிழ்ச்சியா நான் வீட்டுக்கு வரேன். வீட்டுக்கு வரப்ப அது ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் பயணம் பண்ணி நான் வரேன் திருச்சிக்கு. திருச்சிக்கு வந்தோடனே கடைசியா வந்து அந்த காலத்துல எல்லாம் ட்ரெயின்ல வரப்ப போன்ல மெயில்லாம் செக் பண்ண முடியாது, போனே இருக்காது இருபது வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப நான் வீட்டுக்கு வந்து ரீச் ஆகுறேன். வந்தோடனே மெயில் செக் பண்ணா ட்ரிபிள் ஐடி ஹைதராபாத்ல ஒரு மெயில் வந்திருக்கு, இது மாதிரி மைக்ரோசாஃப்ட் இன்டர்ன்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு. என்னோட அம்மா கேட்டாங்க என்னடா அப்படின்னு கேட்டாங்க. நான் ஒரே ஒரே சிந்தனையில இருந்தேன். ஒரு பத்து நிமிஷம் யோசிச்சேன், ஆஹ் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மைக்ரோசாஃப்ட் என்னுடைய வந்து ஒரு கனவு கம்பெனி. ஆஹ் என்னடா இது, இதுக்கு ஒரு இம்பார்ட்டன்டான வாய்ப்பு வந்திருக்கு, இது போக முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் அம்மா சொன்னாங்க, பரவாயில்ல விடு, இப்பதான் ஒரு ஆறு மாசம் அட்டன் பண்ணிருக்கியே மோட்டோரோலா, அதுதான் உனக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கு, ஒன்றும் பரவாயில்ல, பிரச்சனை இல்லை, அடுத்த செமஸ்டர் ஃபுல்லா காலேஜ் அட்டன் பண்ணு அப்படின்னாங்க. இல்ல இல்ல, இது என்னுடைய கனவு கம்பெனி, எப்படி இருந்தாலும் அட்டன் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி போவ அப்படின்னு கேட்டாங்க. இதெல்லாம் ஹைதராபாத் பக்கத்துல இல்லையா இருக்கு அப்படின்னாங்க. நான் என்ன சொன்னேன், ட்ரெயின் பிடிச்சி போக போறேன், அந்த வழியே போக போறேன்னா அவங்களுக்கு ரொம்ப சிரிப்பு வந்துருச்சு. எப்படி போவா, அது மாதிரி போனதே இல்லையே அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் அப்பா வந்து நான் பார்த்துட்டு போலாம், நாங்க எல்லாம் சரி வராது, நாளைக்கு காலையில பத்து மணிக்கு இன்டர்வியூ அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனடியா கிளம்புனேன். திருச்சி அப்பெல்லாம் வந்து இறங்குனேன். ஒரு ஆறு மாசம் கழிச்சு வரேன். வந்தோடனே உடனே திரும்ப கிளம்பி அந்திரச வழியே திருச்சி திருச்சி சென்னை ஒரு ஆறு மணி நேரம் அந்திரச வழியே நின்றுட்டே டிராவல் பண்ற மாதிரி இருந்தது. சென்னை டு ஹைதராபாத் ஒரு பதினாலு மணி நேரம் டிராவல் பண்ணி போறேன். கடைசியா கடைசியா அங்க போய் பார்த்தா அங்க ட்ரெயின்ல சென்னை டு ஹைதராபாத்தும் வந்து ட்ரெயின்ல இடம் கிடைக்கல, நின்றுட்டே போய் அங்க ஒரு மூணு மணி நேரம் ட்ரெயின் லேட் வேற. கடைசியா என்ன ஆச்சு, அங்க போன போய் ரீச் ஆகணும்னா ட்ரெயின் மேல லேட்டு, ஹாஸ்டலுக்கு போனா ஹாஸ்டல்ல இருந்து டூ வீலர் எடுத்துட்டு கிளம்பி போறேன், வண்டியும் பிரேக் டவுன். அந்த இன்டர்வியூ வென்யூக்கு போறதுக்கே ஒரு மணி ஆயிடுச்சு. இன்டர்வியூ எல்லாருக்கும் முடிஞ்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு, கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு ரொம்ப வருத்தம், என்னடா ஒரு இருபது மணி நேரம் முயற்சி பண்ணி வந்திருக்கோமே, என்னால இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியும், ரொம்ப ஆதங்கம். அந்த செக்யூரிட்டியை கேட்டு நான் அந்த ஹையரிங் பண்ற மேனேஜர் வந்து நான் சாயந்தரம் நான் மீட் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்றேன். சொன்னோன்னு அவங்க என்ன சொன்னாங்க, சரி வெயிட் பண்ணுங்க அப்படின்னா. அதுக்கு முந்தின நாள் காலையில சாப்பிட்டது தான் வீட்டுல, நான் அதுக்கு அடுத்த நாள் சாயந்தரம் முடியும் சாப்பிடல, நான் வெயிட் பண்ணிட்டே இருக்கேன் ரிசப்ஷன்ல. அவர் சாயந்தரம் போற போக்குல வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கர்டசிக்கு மீட் பண்ணலாம் மீட் பண்றாரு. இப்போ நீங்க எல்லாம் மிஸ் பண்ண ஸ்டூடெண்ட், நான் இன்டர்வியூ எல்லாம் முடிச்சிட்டோம், ஹையரிங் முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாரு. எனக்கு வந்து அவர்கிட்ட ஒன்னே ஒன்று தான் நான் கேட்டேன், எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுங்க, பதினஞ்சு நிமிஷம் என்னை வந்து இன்டர்வியூ பண்ணுங்க, அதுக்கப்புறம் நீங்க முடிவு பண்ணுங்க நான் சரி இருக்கேனா சரி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னேன். அவர் என்ன சொன்னாரு, இல்ல நாங்க எடுத்து முடிச்சிட்டோம், இவ்வளவு ரொம்ப ஆர்வம் இருக்கிற பையன் நீ ஏன் டயத்துக்கு வந்துருக்கலாமே, அட்டன் பண்ணிருக்கலாமே அப்படின்னாரு. நான் என்ன சொன்னேன், இது மாதிரி நான் என்னோட ஊருக்கு போயிருந்தேன் அப்படின்னு. என்ன ஊரு, என் ஊருக்கு போயிட்டு நான் வர வேண்டியது அப்படின்னாரு. இல்ல இது மாதிரி என்னோட ஊர் வந்து ரொம்ப தூரம், எவ்வளவு தூரம்னா ஆயிரம் கிலோமீட்டர், இருபத்தி நாலு மணி நேரம் அப்படின்னு. அப்பதான் அந்த கதையை கேட்டார். அந்த கதையை கேட்டுட்டு அவர் ரொம்ப சிரிச்சார், இவ்வளவு தூரம் சிரமப்பட்டு நீ வந்திருக்கீங்க அப்படின்னாரு. அப்பதான் நான் சொன்னேன், இது வந்து ரொம்ப முக்கியமான எனக்கு ஒரு கனவு கம்பெனி, அதுக்காக நான் வந்து என்னோட தீராத ஆர்வத்தோட வந்திருக்கேன், எனக்கு ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுங்க அப்படின்னு நான் கேட்டேன். அவர்கிட்ட திரும்ப திரும்ப நான் கேட்டுட்டு இருந்தேன், அதான் வாய்ப்பு மட்டும் கொடுங்க, எனக்கு வாய்ப்பு மட்டும் கொடுங்க நான் கேட்டுட்டே இருந்தேன் திரும்ப திரும்ப. அவர் என்ன சொன்னாரு, சரி எனக்கு வந்து உன்னுடைய ஆர்வம் வந்து ரொம்ப மெச்சத்தக்கதா இருக்கு, நான் ஒரு எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவர் போய் யார்கிட்ட பேசிட்டு வரேன்னு போனாரு. போயிட்டு பேசிட்டு வந்தா சரி இன்டர்வியூ எல்லாம் அரேஞ்ச் பண்ணிடுவாரு அப்படின்னு நான் நம்பிக்கையோட காத்திருந்தேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வந்துட்டு வரணும்னா என்ன சொன்னாரு, you are selected அப்படின்னாரு. எப்படி இப்படி சொன்னாரு அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியம். எப்படி நம்ம வந்து இன்டர்வியூவே பண்ணாம எப்படி செலக்ட் பண்ணாருன்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியம். அப்பதான் அவர் சொன்னாரு, அதோட கருத்து அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டா அவர் சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் பிற்பாடு நான் வந்து மைக்ரோசாஃப்ட் ஒரு முழு நேரம் ஊழியர் ஆனதுக்கு அப்புறம் ஒரு நாள் அந்த ரகசியத்தை சொன்னாரு. உனக்கு ஆர்வம் இருந்தது, விடாமுயற்சி இருந்தது. என்னைக்குமே வாழ்க்கையில வந்து ஆர்வமும் விடாமுயற்சி இருந்ததுன்னா நீ எதை வேணா ஜெயிக்கலாம். நீ வந்து என்னால முடியும்னு சொல்லிட்டு நீ எதை வேணாலும் நினைச்சாலும் நீ கத்துப்ப. எவ்வளவு பெரிய டெக்னாலஜியா இருந்தாலும், எவ்வளவு பெரிய கம்ம சூத்திரமா இருந்தாலும், அது ராக்கெட் சயின்ஸா இருந்தா கூட யாரால வேணா கத்துக்க முடியும் அப்படிங்கறது வந்து அந்த பாடத்துலதான் நான் கத்துக்கிட்டேன். அதுதான் என்னுடைய வாழ்க்கையில முதல் ஒரு முக்கியமான டர்னிங் பாயிண்ட். அதுக்கப்புறம் ட்ரிபிள் ஐடி ஹைதராபாத்ல வந்து பிளேஸ்மெண்ட் கூட என்னால உட்கார முடியல, ஏன்னா ஃபோர்த் செமஸ்டர் இன்டர்ன்ஷிப் பண்ணனால. அதுக்கப்புறம் போய் திருச்சியில போய் ஒரு மூணு மாசம் நான் வெயிட் பண்ணி, அதை வெயிட் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துல அந்த இன்டர்ன்ஷிப்பை முடிச்சோம்னா அதுக்கு ஒரு ஃபுல் டைம் எம்ப்ளாயியா வந்து ஒரு ராயலா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ரீலொகேஷனோட அப்பா அம்மா ஃபிளைட் டிக்கெட்டோட ஒரு ஃபுல் டைம் எம்ப்ளாயியா ஜாயின் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. அதுக்கு அதுக்கப்புறம் தான் என்னுடைய வாழ்க்கை சேஞ்ச் ஆச்சு. மைக்ரோசாஃப்ட்ல என்னுடைய ஒரு ஆறு ஏழு வருட வாழ்க்கை ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது முடியும். அது வந்து நான் இன்ட்ராப்னரா கழிச்சுன்னு சொல்லலாம். இன்ட்ராப்னர்னா என்ன? ஒரு தொழில் முனைவோரா நம்ம வெளியில வந்து ஒரு நம்மளுடைய சொந்த ஐடியாவே நம்ம எவ்வளவோ எல்லா விரும்பின எல்லா விஷயங்களையுமே நான் பண்ணுவோம்ல, அதுதான் வந்து ஒரு கம்பெனிக்குள்ளார அந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டே நம்ம ஒரு தொழில் முனைவோர் மாதிரி இருந்தா அதுதான் இன்ட்ராப்ரனர். அந்த வாழ்க்கையை நான் எப்படி அனுபவிச்சேன்னா, ஒரு மைக்ரோசாஃப்ட்ல ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் குழு ஆரம்பிச்சு முந்நூறு பேருக்கு ஒரு சர்டிபிகேஷன் வாங்கி கொடுக்க முடிஞ்சது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணதுனால சீக்கிரம் வந்து ஒரு டேட்டாபேஸ் அட்மினிஸ்ட்ரேட்டரா நான் ஸ்டார்ட் பண்ண என்னுடைய வாழ்க்கையை மைக்ரோசாஃப்ட்ல சைபர் செக்யூரிட்டி ப்ரோக்ராம் மேனேஜர், இது மாதிரி யங்கஸ்ட் ப்ரோக்ராம் மேனேஜரா சர்டிஃபிகேட் பெரிய அவார்ட்லாம் வாங்குற அளவுக்கு என்னோட வாழ்க்கை அங்கே உயர்ந்துச்சு. ஆயிரம் நண்பர்கள் கிடைச்சாங்க, நூறு எதிரிகளும் கிடைச்சாங்க. கல்யாணம் ஆச்சு. முதல் குழந்தை வந்து பிறக்கிறதுக்கு என்னோட மனைவி ஒரு மாத கர்ப்பமா இருக்கப்ப அந்த கம்பெனிக்குள்ளார இருக்க அரசியல் வந்து கார்பரேட் அரசியல்ங்கிறது ரொம்ப பெரிய சூது விளையாண்டுச்சு. அப்பதான் வந்து மைக்ரோசாஃப்ட்ல வந்து டூ தௌசண்ட் நைன்ல ஒரு ரிசெஷன்ல வந்து நிறைய ரீஸ்ட்ரக்சரிங்லாம் பண்ணாங்க. அப்ப என்னுடைய வேலை பறி போனது. அப்ப வந்து அந்த அரசியல் தான் காரணமா இருந்தது. அதுக்கு வந்து நான் கவலையே படலை. அப்பதான் நான் நினைச்சேன், இந்த அரசு நம்ம இந்த கம்பெனிக்காக உயிரை கொடுத்துருக்கோம், பதினெட்டு மணி நேரம் வேலை பார்த்துருக்கோம், நம்ம வந்து இந்த அரசியலை தாண்டி நம்ம ஒரு கம்பெனி நம்மளே கட்டமைக்கணும். என்னோட மனைவிட்ட போய் அந்த காரணத்தை கூட என்னால சொல்ல முடியல. அப்பதான் நான் நினைச்சேன், நான் அடுத்து ஐபிஎம்ல ஒரு நல்ல ரோல் கிடைச்சது, அங்க போய் நல்ல க்ரோத் இருந்தது. இருந்தாலும் அடுத்து என்னங்கிறது அந்த அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்ல தான் நான் தேட ஆரம்பிச்சேன். நம்மளா வந்து ஒரு அரசியல் இல்லாத ஒரு கம்பெனியை கட்டமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தேட ஆரம்பிச்சேன். அந்த அந்த அப்புறம் வந்து அந்த ஐபிஎம்ல ஒரு மூணு வருஷம் இருந்ததுக்கு அப்புறம் கூட ஒரு ஸ்டார்ட் அப் என்ன பண்றது, என்னுடைய ஐடியா என்ன பண்றது, ஒரு ரெண்டு ஐடியாஸ் இருந்தது. ஒரு ஸ்டார்ட் அப்ல போய் சீஃப் இன்ஃபர்மேஷன் செக்யூரிட்டி ஆஃபீஸரா வந்து ஒரு ஆறு மாசம் பணி புரிஞ்சேன் அந்த ஐபிஎம்ல ஒரு மூணு வருட காலத்துக்கு அப்புறம். அப்பதான் வந்து என்னுடைய அந்த idea, real idea, governance risk and compliance ஒரு சாஃப்ட்வேர் பில்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா கிடைச்சது. அதே வந்து சாஃப்ட்வேர் அஸ் சர்வீஸ் மாடல்ல ஃபர்ஸ்ட் டைம் இன் வேர்ல்டு நாங்க பண்ணலாம்னு ஒரு ஒரு திட்டம் கிடைச்சது. அந்த திட்டத்தை வந்து எடுத்துட்டு போறதுக்கு வந்து ஒரு ஃபிக்ஸ்னிக்ஸ்ங்கிற கம்பெனியை வந்து இருபத்தி ரெண்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஆரம்பிச்சேன். கையில பதினஞ்சு லட்ச ரூபா தான் சேவிங்ஸ் இருந்தது. இப்போ அடுத்து என்னுடைய ஃபிக்ஸ்னிக்ஸ் கதையை நான் உங்கள்கிட்ட சொல்ல போறேன். ஃபிக்ஸ்னிக்ஸ் வந்து அதுக்கு முன்னாடி வருஷம் தான் என்னுடைய மாமனார் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இறந்துருந்தாரு. என்னுடைய ரெண்டாவது பொண்ணு வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பிறந்திருந்தா நீலா. அப்பதான் வந்து நான் கம்பெனி ஆரம்பிக்கலாம் நான் திட்டம் போடுறேன். திட்டம் போட்டு ஆரம்பிக்கிறப்ப கையில பதினஞ்சு லட்சம் தான் இருக்குது. ஆனா ஹைதராபாத்ல இருந்து சென்னை வரேன். சென்னை வரப்ப என்னுடைய ஒரு நண்பன் வந்து பழைய நண்பன், கல்லூரி நண்பன் வந்து அமெரிக்கால இருக்கிறவன், காக்னிசன்ட்ல ஒரு பெரிய ரோல்ல இருக்கிறவன், நான் வந்து உனக்கு சப்போர்ட் பண்றேன், கோ ஃபவுண்டரா வரேன்னு சொல்லியிருந்தான். அதை நம்பி நான் ஒரு பத்து பேர் ரெக்ரூட் பண்ணி சென்னையில டீம்லாம் செட் பண்ணிட்டு ஃபேமிலியும் ரீலோகேட் பண்ணி போட்டு பண்ணிட்டு வரேன். அவன் கடைசியில வரவே இல்லை. அப்பதான் நான் நினைச்சேன், இது வந்து யாருடைய கனவு, இது என்னுடைய கனவா அவனுடைய கனவா? அப்ப எனக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருந்தது. நான் வரலங்க விட்டு திரும்ப நான் கார்பரேட் கேரியருக்கே போயிட்டு அதை குவிட் பண்ணிட்டு போயிருக்குது, இல்ல நான் வந்து என்னுடைய கனவை பர்சியூ பண்றது. நான் அப்பதான் என்னுடைய கனவை நான் தொடர்ந்து நான் வழி நடத்தி எடுத்துட்டு போனேன். அப்பதான் எனக்கு தெரிஞ்சது இது என்னுடைய கனவு, இந்த கனவுக்காக நான் எதை வேணா கொடுக்க தியாகம் செய்ய ரெடியா இருக்கணும். இந்த அடுத்த வரவங்க வந்து எல்லாருக்கும் உதவி தான் பண்ணுவாங்க. அப்ப என்னுடைய மனைவியே வந்து இணை நிறுவனர் ஆகுறேன்னு சொல்லிட்டு உதவி பண்ண வேண்டாங்க. அவங்க ஒரு இன்ஜினியர் தான், மைக்ரோசாஃப்ட்ல பணி புரிஞ்சிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் கைவிலியும் நானும் சேர்ந்து தான் இந்த கட்ட கம்பெனியை கட்டமைச்சோம். முதல்ல ஒரு பத்து பேர் எடுத்து ஒரு வருஷத்துல அந்த பதினஞ்சு லட்ச ரூபாய் பெருங்காய டப்பா மாதிரி காலி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அரசு கடன் உதவி வேணும்னு சொல்லிட்டு தான் அந்த நான் சொன்னேன் நூறு தடவை வேலூருக்கு மூணு மணி நேரம் ஒவ்வொரு தடவையும் டிராவல் பண்ணி டிராவல் பண்ணி ட்ரை பண்ணிட்டே இருந்தேன். அவருக்கு அரசு திட்டத்துல வந்து அப்ரூவ் வேற ஆயிருந்தது. கடைசியா அந்த கடன் கிடைக்கவே இல்லை. ஒரு வருஷம் நிறைய நடந்தோம். அப்பதான் தெரிஞ்சது அவங்க வந்து ஒரு செக்யூரிட்டி எதிர்பார்க்கறாங்கன்னு சொல்லிட்டு கொலாட்ரல் என்னுடைய வீடை வந்து அடகு வச்சுதான் கடைசியா அந்த ஒரு கோடி ரூபாய் கடன் கிடைச்சது. அது ரெண்டாயிரத்தி பதிமூணுல அந்த கடன் கிடைச்ச உடனே அதுதான் அந்த கம்பெனியை வந்து வளர வளர்க்கிறதுக்கு ரொம்ப உதவியா இருந்தது. அதுக்கப்புறம் நான் இந்தியா வந்தேன். வந்தோடனே வேலூர்ல இருந்து சென்னைக்கு கம்பெனி வந்துச்சு. சென்னைக்கு வந்தோடனே அது டீம்ஸ் எல்லாம் வந்து கூடுதலா எடுக்க ஆரம்பிச்சோம். அப்பதான் முக்கியமான ஒரு விஷயம் நான் அந்த மூன்று தவறுகள் பண்ணோம். அந்த சமயத்துல அந்த மூன்று கோடி ரூபாய் கமிட்மெண்ட் வந்தோம்னா சென்னைக்கு வந்தோம்னா அந்த வளர்ச்சிங்கிற நோக்கத்துல மூன்று முக்கியமான தவறுகள் பண்ணோம். அது மூன்று முக்கியமான தவறுகள் வந்து என்னன்னா அதிவேக தேடல். அதிவேக தேடல்னா அந்த பத்து பேர் டீமா இருந்தது ஐம்பது பேர் டீமா வந்து ஒரு ஒரு இரண்டு மாசத்துல மாறணும். அதுல வந்து ஒரு பதினஞ்சு பேர் வெரி சீனியர் பீப்புள் வேற. அப்புறம் பேராசை, ஒரு மூன்று மூன்று ப்ராடக்ட் இருந்தது வந்து பன்னிரெண்டு ப்ராடக்டா மாற முயற்சி பண்ணோம். அதுவும் வந்து ஒரு முக்கியமான தவறு. மூன்று ப்ராடக்டே இன்னும் நல்லா சரி பண்ணி செவனை பண்ணியிருக்கணும். அதீத நம்பிக்கை மூணாவது. அதீத நம்பிக்கைங்கிறது வந்து என்னன்னா எல்லாரும் எடுத்த ஆட்கள்லாம் வந்து அவங்கெல்லாம் வந்து எல்லாருமே சீனியர் பீப்புள்ங்கிறனால அவங்களா வந்து அவங்களுடைய கருத்துக்களை பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில அதை பத்தி எதுவுமே கவலைப்படாம இருந்தேன். அது கட்டாயமா கிடையாது. எல்லாருமே ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்ஸ், அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு சரியான கட்டுக்கோப்பான சிஸ்டத்தை கொடுத்து அவங்களுமே மானிட்டர் பண்ணுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுது. ஸோ இந்த வேலூர் டு சென்னை ஸ்டோரியில கத்துக்கிட்டது வந்து என்னன்னா அந்த அந்த பணமும் அந்த திரட்டின பணமும் வெகு வேகமா எல்லாமே கரைய ஆரம்பிச்சது. அப்பதான் நான் தெரிஞ்சது அந்த ஐம்பது பேர் டீம்ல இருந்து ஒரு முப்பத்தஞ்சு பேர் டீம் அமைச்சிட்டு பதினஞ்சு பேர் டீம் ஆக்கிட்டு அப்புறம் ஒரு சின்ன ஜேர்னியா திரும்ப அதை ஸ்டார்ட் பண்ணோம் ரெண்டாயிரத்தி பதினேழுல. ரொம்ப அது வந்து ரொம்ப வருத்தமான காலகட்டமா நான் ஃபீல் பண்ணேன். ரொம்ப டிஜெக்டடா இருந்தேன். இன்ஃபேக்ட் ஒரு டெவலப்மெண்ட் பார்ட்னர்லாம் எங்களை கூப்பிட்டு சேர்ந்து ப்ராடக்ட் பில்ட் பண்ணலாம்னு கூப்பிட்டுட்டு எங்க இன்ஜினியர்ஸை வச்சு பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நாள் காலையில எங்கள்கிட்ட வந்து ஃபினான்ஷியல் நிலைமையெல்லாம் சரியில்லை அப்படின்னு தெரிஞ்சோன்னா கிளம்பி போங்கன்னு சொன்னாங்க. அந்த அந்த காலகட்டத்துல நான் மறக்கவே மாட்டேன். அது ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சியான காலகட்டம். இன்ஃபேக்ட் என்னுடைய குழந்தைகளுக்கு வந்து ஒரு தடவை அப்போ ஃபீஸ் கட்டுற மாதிரியான நிலைமை. அப்போ வந்து ஃபீஸ் கட்டுறதுக்கு நான் வந்து காலையில ஸ்கூல்ல இருந்து மெசேஜ் வந்து இந்த ஃபீஸ் கட்டல அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நான் வந்து என் ஒய்ஃப்ட வந்து சொல்லிட்டு போறேன், இது மாதிரி கட்ட முடியாத நிலைமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து என்ன சொன்னாங்க, சரி பாத்துக்கலாம் போங்க, தைரியமா போங்க பாத்துக்கலாம் அப்படின்னு. ஏன்னா வர பணம் கஸ்டமர் இருந்து வர பணம்ல எம்ப்ளாயிஸோட சம்பளம் கொடுக்கறதுக்கே சரியா இருக்கு. நானும் என்னோட ஒய்ஃபும் சம்பளமே எடுத்துக்கல, இது முடியும் எட்டு வருஷமா. அப்ப வந்து என்ன ஆச்சு, சரி சம்பளமே எடுத்துக்காதனால எங்களுக்கு ரொம்ப சிரமமா இருந்தது, என்ன பண்றதுன்னுட்டு. அப்பதான் வந்து நான் சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வரப்ப ஸ்கூல்ல இருந்து ஒரு மெசேஜ் வந்துருக்கு ஃபீஸ் கட்டியாச்சுன்னு சொல்லிட்டு. நான் உடனே வந்து என் ஒய்ஃப்ட்ட வந்து நைட்டு டின்னர் சாப்பிட்றப்ப கேஷுவலா ஸ்கூல்ல இருந்து ஏதோ மிஸ்டேக்கா மெசேஜ் அனுப்பிச்சாங்க, ஃபீஸ் கட்டாமலே விட்டுடலாம் மாட்டேன் அப்படின்னு நான் சிரிச்சுட்டே சொன்னேன். அவங்க சொன்னாங்க, இல்ல நான் கட்டிட்டேன் அப்படின்னாங்க. எப்படி நான் கேட்டேன், நம்ம அந்த புது பங்களாவை வித்தா அப்படின்னு நான் கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஏன்னா அதுக்கு முந்தின வருஷம் தான் அந்த கம்பெனி வளர்ச்சி நடந்தப்போ ஒரு முக்கியமான விஷயத்த நான் சொல்ல விட்டுட்டேன். அது வந்து அந்த கம்பெனி வளர்ச்சி அப்பதான் வந்து கம்பெனி தேவைன்னு சொல்லிட்டு ஒரு அறுபது லட்சம் ரூபாய்க்கு என்னுடைய வீடு, எனக்கு எங்களுக்கு அந்த கடைசி ஒரே ப்ராப்பர்ட்டி என்னுடைய வீடு, ஹைதராபாத்ல ஒரு வீடு இருந்தது, அதையும் வித்து கம்பெனியை இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன்.
இன்ஃபேக்ட் அந்த அந்த வளர்ச்சி மோட்ல அந்த மூணு கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் வந்தப்ப அதை நான் அறுபது லட்ச ரூபாய் என்னோட வீட்டை போட்டப்ப எல்லாரும் இண்டஸ்ட்ரியில வந்து என்னை the entrepreneur who sold his house அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதெல்லாம் ரொம்ப பெருமையான காலகட்டமா இருந்தது. ஆனா அந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல அந்த வளர்ச்சிக்கு அப்புறம் ஒரு ஒரு டவுன் டர்ன் வந்தப்ப அது ரொம்ப சோதனையான காலகட்டமா இருந்தது. ஆனா என்னுடைய நம்பிக்கை மட்டும் போகவே இல்லை. நான் வந்து அடுத்து இதுதான் பண்ண போறேங்கிறது ரொம்ப தெளிவா இருந்ததுனால அந்த அதை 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 நோக்கமா வச்சுட்டு நான் இருந்தேன். அன்னைக்கு ஒய்ஃப் வந்து என்ன சொன்னாங்க, நான் எப்படி நம்ம பங்களாவை வித்தா அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். அவங்க வந்து உடனே சிரிச்சுட்டு அந்த பழைய வீடை வித்தாச்சு, நம்மகிட்ட பங்களாவும் இல்லை, ஆனா வந்து என்கிட்ட வேற ஒண்ணு இருக்கு அப்படின்னாங்க. என்ன அப்படின்னு நான் கேட்டேன். அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த அப்பன் ஜிமிக்கி கம்மல் அப்படின்னாங்க, காதை ஆட்டிட்டு சிரிப்பா பாட்டு பாடிட்டு. நான் உடனே கேட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து நான் கவனிச்சேன் அவங்க வந்து அவங்களோட கம்மல் இல்லை அப்படிங்கிறத. எனக்கு வந்து அன்னைக்கு வந்து அப்ப வந்து ஒண்ணுமே பதில் சொல்ல முடியல. ஆனா அன்னைக்கு நைட் வந்து நான் தனியா போய் ரொம்ப அழுது. எனக்கு வந்து அது ரொம்ப நெகிழ்ச்சியான காலகட்டமா இருந்தது. என்னடா வந்து இது வந்து எனக்காக என்னுடைய மனைவி வந்து இவ்வளவு வந்து விட்டு கொடுத்துருக்காங்களே, அவங்களுக்கு நான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல நான் எங்கேயுமே போகாம இருந்து ப்ராடக்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கப்புறம் சக்சஸ்ஃபுல்லா அந்த எட்டு ப்ராடக்டை நான் வந்து ஒரு சிக்ஸ் ஷிப் பண்ணோம். நானே டெக்னாலஜி கத்துக்கிட்டு என்னுடைய மனைவியோட சேர்ந்து எல்லா விஷயங்களையும் நான் சரி பண்ணேன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கனடா போறதுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வாய்ப்பு கிடைச்சது. கம்பெனி ஃபர்தரா க்ரோ ஆச்சு. இருநூத்தி முப்பது கஸ்டமர், டென் தௌசண்ட் யூசர்ஸ் வந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய அவார்ட்ஸ் வந்து ரெட் ஹெரிங் ஏசியா ஹண்ட்ரட் இது மாதிரி, அப்புறம் ரெட்டெக் ஹண்ட்ரட், ரெட்டெக் டுவெண்ட்டி ஒன் இது மாதிரியான பல அவார்ட்ஸ் வந்து இன்டர்நேஷனலா கிடைக்க ஆரம்பிச்சது. பல global banks, Barclays, Societe Generale மாதிரியான பெரிய குளோபல் பேங்க்ஸ்லாம் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாங்க. புது ப்ராடக்ட்ஸ்லாம் ஆரம்பிச்சோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திரும்ப இந்தியா வந்து பிளாக் செயின்ல ஒரு ப்ராடக்ட் ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கடைசியில இன்ஃபேக்ட் ஒரு பெரிய ஃபேமிலி ஆஃபீஸ் நியூயார்க்ல இருந்து வந்து எங்களுடைய கம்பெனி இருநூறு கோடி ரூபாய் மதிப்பீடுக்கு வந்து விலைக்கு கேட்டாங்க. நானும் என்னுடைய மனைவியும் டிசிஷன் எடுத்துட்டு இதை நம்ம பில்ட் பண்ணுவோம், இப்போதைக்கு சேல் பண்ண வேணாம் அப்படின்னு முடிவு எடுத்து நடத்திட்டு இருக்கோம். இப்போ கூட ஒரு இருபது பேர் சமீப காலங்கள்ல இந்த வருடங்கள் கூட ஈவன் கோவிட் நைன்டீன் சமயத்துல கூட எங்களை வந்து விலைக்கு கேட்டுட்டு இருக்காங்க. நாங்க ஆனா இதை பில்டு பண்ணி இன்னும் ஃபர்தரா க்ரோ பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா எங்களுக்கு சேலஞ்சஸ் எல்லாம் இல்லாம இல்லை. கோவிட் நைன்டீன்ல கட்டாயம் எங்களுக்கும் சேலஞ்சஸ் இருக்கு. ஆனா அதையும் மீறி அடுத்த லெவலுக்கு போறதுக்கு என்ன முயற்சிகள், அடுத்து புது ப்ராடக்ட்ஸ் என்ன பண்ணலாம், அதற்கான வேலைகளை பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இப்ப சமீபத்துல ரொம்ப முத்தாய்ப்பான சம்பவம்னா, நான் அந்த காலத்துல நான் கம்பெனி ஆரம்பிக்கிறப்ப கார்ட்னர் கார்ட்னர்னு ஒரு ரிப்போர்ட் எடுத்து படிச்சு அதுதான் பைபிள் மாதிரி வச்சு படிச்சுட்டு இருந்தேன். இப்ப சமீபத்துல கார்ட்னரே வந்து எங்களை வந்து ஒரு டாப் சிக்ஸ்டீன் கம்பெனிஸ் அமெரிக்கா அமெரிக்கால இருக்க கம்பெனிஸ் ஒரு பதினஞ்சு பேர் எங்க எங்களையும் சேர்த்து ரேட்டிங் பண்ணி இது ஒரு நல்ல கம்பெனி, இந்த கோவிட் நைன்டீன்கே ஒரு ப்ராடக்ட் பண்ணியிருக்காங்க அவங்க அப்படின்னு சொல்லி ரேட் பண்ணி ஒரு ரிப்போர்ட் எழுதியிருக்காங்க. இது வந்து எனக்கு ரொம்ப வந்து ரொம்ப பெருமிதமான நிகழ்வு. இது சமீபத்துல தான் நடந்தது. இதற்கான காரணம் வந்து இந்த விடாமுயற்சி, தொடர்ந்து நாங்க பணி பணிபுரிஞ்சுக்கிட்டே இருந்தோம். எது எதையுமே பத்தி கவலைப்படாம.
நான் மொத்தத்துல கத்துக்கிட்டது, என்னுடைய வாழ்க்கையில இருந்து கத்துக்கிட்டது மொத்தம் மூணு விஷயம். அதை நான் சொல்லணும்னா, முதல்ல என்னுடைய வாழ்க்கையில நான் வந்து இந்திய நான் அந்த இன்டர்ன்ஷிப் போனப்ப கத்துக்கிட்டது வந்து என்னன்னா, போய் இறங்கி சண்டை செய்யணும், போய் களத்துல இறங்கி சண்டை செய்யணும், விடாமுயற்சியோட போகணும். விடாமுயற்சியோட போய் முயற்சி பண்ணா எது வேணா கிடைக்கும். தட்டுங்கள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க வேதகாமத்துல. அப்படின்னா என்ன அர்த்தம்? போய் நீங்க தட்டிக்கிட்டே இருங்க, கதவு திறக்கும், ஒரு நாள் திறக்கும் உங்களுக்கு கதவு. ஆனா நீங்க தட்டாம விட்டீங்கன்னா திறக்கவே திறக்காது. அதனாலதான் வந்து போய் தட்டுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் தட்டிக்கிட்டே இருந்தேன். அதாவது மாதிரி ஒரு entrepreneur வந்து அது நோங்கிற வார்த்தையை கேள்வியே கேட்கக்கூடாது, நோக்கிற வார்த்தையே தென்படக்கூடாது. அவங்க எல்லாத்தையுமே பாசிட்டிவா எட்டர்னல் ஆப்டிமிஸ்டா இருந்து அதை நோக்கியே போயிட்டு இருக்கணும். ரெண்டாவது வந்து நான் முக்கியமான கத்துக்கிட்டது வந்து என்னன்னா, என்னுடைய மைக்ரோசாஃப்ட் கேரியர்ல வந்து அரசியல். ஒரு அரசியல்ங்கிறது எல்லா இடத்துலயும் இருக்க போகுது. ஸ்டார்ட் அப், கார்பரேட், குடும்பம், எல்லா இடத்துலயும் அரசியல் இருக்கு. அரசியல் இல்லாத இடம் என்ன? Be it active or passive, you are part of politics அப்படிங்கறது நம்ம கத்துக்கிட்டு எமோஷனல் இன்டெலிஜென்டா இருந்து நம்மளோட நண்பர்களை எப்படி நமக்கு உதவிக்கு வர வைக்கணும் அப்படிங்கிறத கத்துக்கணும். நம்ம எதிரிகள் இருப்பாங்க, ஆனா எதிரிகளை மீறி எப்படி நம்ம வந்து ஏங்குறதுங்கிறத கத்துக்கணும். அதுதான் நான் மைக்ரோசாஃப்டோட கேரியர்ல கத்துக்கிட்டது. அதுக்கப்புறம் entrepreneurshipல வந்து முக்கியமா கத்துக்கிட்டது வந்து என்னன்னா, பர்சவீரன்ஸ், ஹஸ்லிங் அப்படின்னா விடாமுயற்சி, தேடிக்கிட்டே இருக்குது, தேடல். இந்த விடாமுயற்சியும் தேடலும் வந்து கட்டாயம் உங்களை கொண்டு போகும் அடுத்த லெவலுக்குங்கிறத நான் கத்துக்கிட்டேன். அதாவது வந்து கோயிங் ஆல் இன். அது கோயிங் ஆல் இன்ங்கிறதுனா நம்மளுடைய எல்லா நம்மள்ட்ட இருக்க எல்லா முட்டையும் ஒரே ஒரே வந்து பேஸ்கெட்ல போடுறது தான் வந்து கோயிங் ஆல் இன். அந்த கோயிங் ஆல் இன் வந்து உங்களுக்கு ஒரு தீராத ஆர்வம் இருந்ததுன்னா எல்லா விஷயத்தையும் நீங்க வந்து ஒரே விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. நான் எட்டு வருடமா ஒரே விஷயத்தை, கவர்னன்ஸ், ரிஸ்க் அண்ட் கம்ப்ளைன்ஸ், ஒரே விஷயத்தை தான் நான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து குளோபலா வந்து ஒரு இருநூறு கோடி ரூபாய்க்கு எங்களோட கம்பெனி கேட்கறாங்கன்னா அதற்கான காரணம் அந்த எட்டு வருடமா விடாத முயற்சியோட அதே மட்டும் ஃபோக்கஸ் பண்ணனாலதான். ஸோ நான் இது இந்த entrepreneurship தொடங்குறதுக்கே காரணம் வந்து என்னன்னா, நான் ஒரு பத்தாவது படிக்கிறப்ப நான் வந்து ஒருத்தரோட புஸ்தகத்தை படிச்சிருக்கிறேன், எம் எஸ் உதயமூர்த்திங்கிற ஒரு புஸ்தகத்தை. அவர் வந்து என்ன சொன்னார்னா, உன்னால் முடியும் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புஸ்தகம் எழுதி ஒரு கதை எழுதியிருந்தாரு. அதுல வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, நம்மளோட எண்ணங்கள் தான் மனிதர்களை ஆக்குது அப்படின்னு சொல்லியிருந்ததுனால அந்த எண்ணங்களை நோக்கி நான் போயிட்டே இருந்தேன். எண்ணங்களை வந்து நான் ஃபர்தரா ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு நம்மளால எது வேணா பண்ண முடியுங்கிற அந்த பாசிட்டிவான எண்ணங்களை வச்சுட்டு தான் நான் இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணியிருக்கிறேன். ஸோ நீங்க எண்ணங்கள் பாசிட்டிவா இருக்குங்கிறதுக்காக நீங்க நெகட்டிவான விஷயங்கள் உலகத்துல நடக்குது அதை பத்தி கிரிட்டிக் பண்ணாம இருக்கணுமா கேட்டா கட்டாயம் கிடையாது. உங்களோட சமூகத்துக்காகவும் எல்லாத்துக்காகவும் நீங்க குரல் கொடுக்கலாம். பட் ஆனா நீங்க வாழ்க்கையில உங்களோட உயரத்தை அடுத்தடுத்து எப்படி மேம்படுத்துறது அதுக்கான பாசிட்டிவான எண்ணங்களை கட்டமைச்சு நீங்க வளர்ந்துட்டே இருக்கணும். சோ என்ன உன்னால் முடியும் தம்பி நான் அன்னைக்கு எம் எஸ் உதயமூர்த்தி சொன்னாரு. அதை பார்த்துட்டு நான் இன்னைக்கு ஒரு entrepreneur ஆயிருக்கேன். இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன சொல்றேன்னா, என்னால் முடியும்னா உங்களாலையும் முடியும், உன்னால் முடியும் தம்பி. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க.